குருநாதருக்கு 4 பேர் சிஷியர்கள் இருந்தாங்க. சட்டி, சடையன், மட்டி, மடையன்னு 4 பேர்.
சட்டி சடையன் மட்டி மடையனா?
ஆமா. இந்த பரமார்த்த குருவுக்கு குதிரை வாங்கி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிருக்காங்க. குதிரையில கூட்டிட்டு போவன் நடந்தே போறாரு நம்ம குருநாதர். பாவம், எவ்வளவு காலத்துக்கு தான் நடந்தே திரிவார் வயசான காலத்துல. ஒரு குதிரை வாங்குவோம்டான்னு ஒருத்தன். அதுக்கு ஒருத்தன் சொன்னேன், பெரிய குதிரையா வாங்கினா நம்ம சொல்லு பேச்சு கேட்காது, ஒரு குட்டி குதிரையா வாங்கி வளர்த்துக்குவோம்டா, அதான்டா நல்லா இருக்கும்னா இன்னொருத்தன். ஏன்டா குட்டி குதிரை எங்கடா போய் வாங்குறது, கிடைக்குமான்னா இன்னொருத்தன். அதுக்கு இன்னொருத்தன் சொன்னா, குதிரை குட்டி வாங்க வேண்டாம்டா, குதிரையை முட்டை வாங்குவோம். குதிரை முட்டை வாங்கினா அடை வச்சு குஞ்சு பொறிக்க வச்சு அந்த குட்டியை குருநாதர் கொடுத்தா நல்லா இருக்கும்டா. குதிரை முட்டை பார்த்தது உண்டா?
குதிரை முட்டை.
என்ன சிரிக்கிறீங்க? இப்ப சொன்னல ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் 6 அறிவு இல்லைன்னு, இப்ப புரியுதா? ஆண்டவன் படைப்புல சில பேருக்கு 5 அறிவான், சில பேருக்கு 4 அறிவான். மாவும் மாக்களும் ஐயறிவினவை என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு. சில வீட்டுகள் எங்க அக்கா மார்கள்ட்ட போய் கேட்டு பாருங்க, யாத்தா உங்க வீட்டுக்காரருங்க? ஆமா, அது அங்கிட்டு தான் தெரியும். அப்புறம் பாருங்க இப்ப என்ன அங்கே பாருங்க சிரிப்ப ஒண்ணுமா அப்படின்னா தெரியும்னா எது? ஆடு மாடு அப்படின்னு பேர் வந்துருச்சு. ஓரறிவு குறைந்த அந்த மிருகத்தை கூட இந்த தமிழன் உயர்ந்த மாண்போடு அகிரின்னு பேர் வச்சான், தாழ்வுன்னு சொல்லலை. அப்ப அந்த அறிவை நாம் பயன்படுத்த வேண்டும். அந்த அறிவை பயன்படுத்துவதற்கு எது ஆயுதமா இருக்கு? கல்வி ஆயுதமா இருக்கு. அதனாலதான் பிறக்காமல் இருப்பதை விட படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பது மேல் நான் பேரறிஞன் பிளேட்டோ. அவ்வளவு மகத்துவம். இப்ப 4 பேர் இப்படி முடிவு பண்ணாங்களா?
சரி,
கடைசியா 4 பேர்ல அவன் சொன்ன குதிரை முட்டை வாங்குவோம்டான்னு முடிவு பண்ணிட்டாங்க. குதிரை முட்டை வாங்கணும், எங்க போய் வாங்குறது? இப்படி ஊரு விட்டு ஊரு இப்படி ஆத்தங்கரை வழியா போக, அந்த ஆத்தங்கரையில இந்த பூசணிக்காய் இருக்கு பாருங்க, தர்பூசணி இல்ல, சாம்பல் பூசணி, நீத்து பூசணி, திருஷ்டி பூசணி, வெள்ளை வெள்ளையா உருளை உருளையா கிடக்குமா?
தர்பூசணி. ம், ஆமா ஆமா,
அது நிறைய கிடக்கு ஒரு தோட்டத்துல பூசணிக்காய் பெருசு பெருசா. அதுல ஒருத்தன் சொன்னா, அடே என்னடா குதிரை முட்டை தேடி இவ்வளவு தூரம் அலைஞ்ச இங்க இவ்வளவு கிடக்கேன்னா ஒருத்தன். அடுத்தவன் சொன்னா, ஆமாடா உண்மையிலேயே தாண்டா நல்லா பெரிய பெருசா கிடக்கு, ஆமாடா வெள்ளை வெள்ளையா இருக்குல்ல குதிரை முட்டையா தான் இருக்கும்னா இன்னொருத்தன். ஒருத்தன் சொன்னா, அதை யார்ட்டடா கேட்டு வாங்குறது? ஒருத்தன் சொன்ன, பாப்போம்டா ஆள் வந்தா பாப்போம், இல்லைன்னா தூக்கிட்டு போயிருவோம்டா ஒருத்தன். அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் அந்த வழியா வந்தாரு. வந்தவர் இவங்க என்ன கேட்டிருக்கேன்னா, ஐயா இது என்ன காயின்னு கேட்டிருந்தா, இல்ல இது என்னன்னு கேட்டிருந்தா அவர் பதில் சொல்லியிருப்பாரு.
சொல்லியிருப்பாரு.
இவங்க எல்லாம் முந்திக்கிட்டாங்க, ஐயா இந்த குதிரை முட்டை என்ன விலைன்னு. ஆமா, வந்தவர் பார்த்தாரு, சரியான முட்டாளா இருப்பாங்க போல இருக்கு, குதிரை முட்டையானு குதிரை முட்டை என்ன விலைன்னு கேட்கறாங்களே, இவங்க தலையில கட்டிடுவோம் முடிவு பண்ணி குதிரை முட்டை 500 ரூபா பண்ண, எவ்வளவா இருந்தாலும் பரவாயில்லையான்னு இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு குதிரை முட்டைன்னு சொல்லி பூசணிக்காய் வாங்கி தலையில வச்சுக்கிட்டு நடந்தாங்க. 4 பேர் நடந்து வரும்போது ஒரு காட்டு பாதை, காட்டு பாதையில வந்தா ஒரு மரத்தோட கிளை கீழே இருக்கு. அந்த கிளை தட்டி விட்டு தலையில இருந்த பூசணிக்காய் அந்த குதிரை முட்டை உள்ளுக்குள்ள விழுந்துருச்சு புதற்குள்ள.
ஆஹா,
புதற்குள்ள பூசணிக்காய் விழுந்த சத்தத்துல ஏற்கனவே அங்க படுத்து கிடந்த ஒரு முயல் குட்டி ஓட ஆரம்பிச்சிருச்சு. முயல் குட்டி ஓடுனதை பார்த்துட்டு ஒருத்தன் சொன்னா, அடே முட்டை உடைஞ்சு ஒரு குட்டி என்னடா இவ்வளவு வேகமா ஓடுது, போச்சுடா மோசம், முட்டையில இருந்த குட்டியே இவ்வளவு வேகமா ஓடுனா நம்ம எப்படிடா வளர்த்து குருநாதரை கூட்டிட்டு போறது, ஆகவே ஆகாதுடா வாங்கடா போவோம்னு திரும்பிட்டாங்க.
குதிரை முட்டை வாங்கின கதை. அப்புறம் பொதுவாக எங்கிட்டாவது பார்த்து ஒரு கழுதையை கையில பிடிச்சிக்கிட்டு வந்து கழுதை மேல குருநாதரை ஏத்தி, கழுதை மேல குருநாதரை ஏத்தி இங்கிட்டு ரெண்டு பேரும் இங்கிட்டு ரெண்டு பேரா பக்கவாட்டுல போய்கிட்டே இருக்காங்க. போற போது ஒரு காட்டுக்குள்ள வழியா போனாரு குதிரை. இந்த கழுதை மேல உட்கார்ந்த குருநாதர் அங்கவஸ்திரம் தலப்பா கட்டுற வழக்கம் இருந்திருக்கு. இந்த தலப்பா கட்டின உரு இந்த சும்மா என்னாச்சு, துண்டு என்ன பண்ணுச்சு, செடி தட்டி விட்டு கீழே விழுந்துருச்சு. ரொம்ப தூரம் வரைக்கும் கவனிக்கல. ரொம்ப தூரம் போனதுக்கு அப்புறம் தலையில கைய வச்சாரு குருநாதர். தலையில இருந்த துண்டை காணு பதறி போனாரு. அடே சட்டி சடையா மட்டி மடையா என்னடா பண்றீங்க நாலு பேரும்?
சட்டி சடையா மட்டி மடையா.
ஆமா குருநாதா பக்கத்துல தான் வந்துகிட்டு இருக்கேன். என் அங்கவசரம் துண்டு விழுந்துருச்சுடா பாத்தியலா? ஆமா பார்த்தோம். பாத்தியலா? பாடுவா எடுத்துட்டு வர்றது இல்ல, ஏன்டா பார்த்துட்டு எடுக்காம வந்திய? நீங்க ஒன்னும் சொல்லல, அதனால நாங்க எடுக்கலன்னாங்க. எப்படி வாத்தியாரு, எப்படி சீடர்கள்?
ஆஹா,
இப்ப சொன்னாரு குருநாதர், டேய் எப்படிலாம் இனிமே வரக்கூடாது, நீ எது விழுந்தாலும் எடுத்துட்டு வந்துடணும், எது விழுந்தாலும் எடுத்துக்கிட்டு வந்துடணும்னாரு.
எடுத்துட்டு வந்துடும்,
ஒரு 3 மைல் போயிருக்கும் கழுத. 4 பேரும் 4 மூட்டையோட வந்தாங்க. என்னடா அது திடீர்னு மூட்டையோட வர்றாங்களே, என்னடா அது தலையில மூட்டை? நீங்க தானே சொன்னீங்க எது விழுந்தாலும் எடுத்துக்கிட்டு வர சொல்லி. ஆமா, அதுக்காக என்ன எடுத்துட்டு வரீங்க? கழுதை சாணி போட்டுச்சு அதையெல்லாம் அள்ளி கட்டிக்கிட்டு வரோம்னாங்க. நல்ல குருநாதர், நல்ல சீடன். இப்ப சொன்னாரு கோவப்பட்டு, இனிமே எது விழுந்தாலும் எடுக்கப்படாது, சரியா? எது விழுந்தாலும் எடுக்கப்படாது, சும்மா தான் வரணும்னாரு.
எடுக்கக்கூடாது.
இப்ப குதிரையில கழுதையில இருந்த குருநாதர் கொஞ்சம் மேட்டுல கழுதை ஏறிச்சு. மேடு மேல ஏறுற போது பிடிக்க வழி இல்லாம பொத்துன்னு விழுந்துட்டாரு குருநாதர். குருநாதர் விழுந்துட்டாரு. 4 பேரும் பின்னாலே போய்கிட்டு இருக்காங்க குருநாதரை தூக்காம. ஐயோ என்னடா தூக்காம போறீங்க, நீங்க எது விழுந்தாலும் எடுக்க பண்ணாதீங்க கிடங்கான்ட்டு போயிட்டாங்க. இப்படி இருந்தா நம்மளை ஏமாத்துவாங்களா ஏமாத்த மாட்டாங்களா? யாரு சொன்னாலும் நம்புறதா, எதை சொன்னாலும் நம்புறதா? எது தெளிவு எது சரி என்ற எண்ணம் நமக்கு வேண்டாமா? அப்ப நம்மளும் மூடத்தனமா இருக்கக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காக அஞ்சரை பார்ப்போம்.